ஆசை திண்டு முடிய ஓசை.
ஆ
இது பதமாகவும் இதமாகவும் சுடப்பட்ட சோளமும் இது திங்க திங்க டேஸ்டாக இருக்கும். இந்த சோளத்தை திண்டாங்கன்னு திருப்பி திருப்பி நாட வேண்டிய ஒரே இடம் டேஸ்டி corn சோப்பு Oluvil ஜங்ஷன் முற்றத்திலே இருக்கின்றது. இதை சாப்பிடும்போது நல்ல உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் தெரியப்படுது. போதும்.
இது என்ன உங்களோட? ஆ அடிங்க நீங்கள்.
அடி அடி
சுட சுட fresh ஆ. என்ன சின்ன என்ன பாபிக்கு ஓடுறீங்களா சோளத்தில்?
ஓ பாபி
ஓ மச்சான், எப்படி என்ன அடி அடி பாய் கொடுக்கணும்.
நீங்கள் பயப்படாதீங்க, வளர்ச்சி எடுப்பாடு. நீங்கள் உங்களோட fresh ஆ போட்டு திரிங்க. இருக்கு படுதுறாப்பா மெஷினில் இருக்கிற ம்
ஆ ஆ மதியா
அதே
சாப்பிட கொண்டு போயா.
மசாலா கடு மசாலா ஒன்று தானே மணக்கிற மசாலாவே.
வணக்கம் மச்சான். என்ன தின்னாச்சு என்ன தின்னாச்சு ஆசை
தின்ன தின்னு அதை பேசுங்களேன். நீங்கள் உங்களோட கவிதை ஒன்றை சொல்லுங்களேன். நீங்கள் கவிதை இப்போ ஒரு கவிதை ஒன்றை சொல்லணும்.
கவிதை நான் செஞ்சல
என்னடா ஒரு கவிதை ஒன்றை சொல்லுங்க நீங்கள் முதல்ல.
செஞ்சல.
அண்டு சின்ன கவிதையில
நீங்களும் வாப்பா மருமகளும்
அண்டு சின்ன கவிதையில் அரவாசி செல்லணும்.
ஓ நீங்களும்
சிறந்த குறிப்பாட வீரர் arjath டிக்டாக் மண்ணு
TRAVEL BOY
கடுக்கு மனிதர்.
TRAVEL BOY subscribe பண்ணுங்க, யூடியூப் பெல் பட்டன் நினைங்க.
பேசுங்க, என்ன செஞ்சுறீங்க இப்போ? நீங்கள் என்ன செய்யறீங்க அதை பற்றி?
நாங்கள் இப்போ சோளத்தை குத்தி சுடுற மாதிரி
ஆ குத்தி சுடுறீங்களா சோளத்தை?
நெருப்பில் கொடுத்து அவனில் கொடுத்து வாட்டி சுடணும்.
ஆ
சுட்டா தான் நல்ல பதனுக்கு வரும்.
சரியா சரியா வந்து சேரும்ல.
பதமுக்கு வரும். சரியாக வந்து சேர்ந்தால் தான் கடும் டேஸ்ட்டை உருவாக்கும். கணக்கான முறையில் சுடணும். அது இல்லாட்டி சாப்பிடல இனி பச்சையாக தான் இருக்கும்.
இந்த நீங்கள் நீங்கள் சரியா பார்த்து கெடுப்பீங்கன்னு.
பதத்துக்கு எடுக்கணும். இனி எல்லாரும் அதை தான் விரும்புகிறான்.
ஆ சுடுறவில்ல.
சுடுறது தான். இனி இங்கே நான் இங்கே சுட்டு கொடுத்தேன்டா, இனி அங்கே மசாலா பல பல விதமான சாமான் எல்லாம் போட்டு இனி
ஆ அப்போ நீங்கள் இங்கே நீங்கள் இப்போ இங்கே இருந்து சுட்டு கொடுக்குறா?
ஓ
சுட்டு கொடுக்க அங்கே என்ன மசாலா எல்லாம் மசாலா சகல மெனே ஜாய் மசாலா ஒன்று ஐக்கு மசாலா கடு மசாலா
போடப்படும். ஓ அங்கே போட்டு எல்லாம் டேஸ்ட் ஆக்கி fresh ஆக்கி கொடுக்குவாங்க.
ஃப்ரெஷ்ஷாக
அவ்வளோ
மசாலாண்டா fresh மசாலா அவங்களோட
ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குவோம். தின்ன தின்ன ஆசையாக இருக்கும்.
சின்ன சின்ன ஆசை சோளத்துல பேர் சின்ன சின்ன ஆசை.
சின்ன சின்ன ஆசை தீண்டு முடியும் ஓசை.
டேஸ்டி corn
இல்லையே சின்னவன். ஒரு இயற்கையான சூழல்ல, ஒரு அழகான ஒரு சூழல்ல.
Oluvil ஜங்ஷன். என்ன போட்டு எழுதுங்க, போட்டு நிற்கிறேன் அங்கே பாருங்க.
ஆ வந்தீங்கன்னா main ஸ்ட்ரீட்ல இருக்கு. fresh அவடத்தை அவடத்தை சுட சுட சோளம் உங்களுக்கு எல்லா விஷயமும் சகல விஷயமும் இருக்கு. டேஸ்டி corn ஷாப், மசாலா சோளம், சுட்ட சோளம், சகல எப்படி அந்த சோளம் ஒரு டிசைன்ஸை வச்சுக்காங்க பாருங்க. கட்டி தூக்கி fresh ஆக வந்து அவடத்திலே உங்களுக்கு எடுத்து உரித்து அவடத்திலே பாயில் பண்ணி அவடத்தையே பாபிக்யூ போடுறது, பாபிக்யூ போட்டு fresh ஆக உங்களுக்கு கிடைக்குது. பாபிக்யூ போடுறோம். இந்த மசாலாவில் என்ன, இந்த மசாலா என்ன சேர்த்து வாங்க, இந்த மசாலாவில் என்ன சேர்த்துருக்கீங்க? இது மசாலா தான் நினைக்கிறல்ல. இந்த மசாலாவில் வந்து என்ன சேர்த்துருக்கீங்க? இந்த மசாலா இந்த ம இதில் என்ன சேர்த்துருக்கீங்க இந்த மசாலாவில்?
ஓட்டக்காலுங்க ஓட்டக்காலுங்க மசாலாவில் நாங்கள் பல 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 விதமான மூலிகையை சேர்த்திருக்கின்றோம்.
ஆ ஆ
அதுக்கான உரப்பு வகைகள், மிளகுகள்,
ஆ
ரசத்தூள் இல்லை, ரசத்தூள் போட்டா கடிக்கும்.
கூனியல்,
கிடைக்கும். கூனியெல்லாம் போட்டு தான் இருக்கீங்களா?
கூனி எல்லாம் இருக்கு, மிளகு, நெஞ்சிரம், கருவாய், ஏலக்காய்,
ஃபுல்லாக கூனி சாமான் எல்லாம் போட்டு இங்கே fresh ஆக உங்களுக்கு இருக்கு. என்ன ஒரு இயற்கையான சூழல்ல அழகான ஒரு இடத்துல
இதமாகவும் பதமாகவும் இருக்கு.
ஒன்று அங்கால கொடுக்க கொடுக்க அடுத்த ப்ராஜெக்ட் அங்கால சுட்டு கொடுக்க இங்கால அடுத்த மசாலாவெல்லாம் அடிச்சு
ஒளி ஒளி பேர் ஒளி ஜங்ஷன் பேரு ஒளி சொல்லு.
fresh ஆக main ஸ்ட்ரீட் ஒளியெல்லாம் கடை இருக்கு. அது இதெல்லாம் சுற்றி
விட்டு எடுத்துட்டாங்க, போனும் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கு.
இது அவ்வளோ டேஸ்ட் அவங்களோட கஸ்டமர் எல்லாம் அடி உடிப்படுது. இன்னும் இப்போ ஒரு பாபிக்யூ எடுத்து நான் அடுத்த அடுத்த பாபிக்யூ எடுக்கிறாரு. வெயிட்டிங்ல இருக்காங்க கஸ்டமர்ஸ்.
arjath போட்டு கொடுங்க.
பாபிக்யூ
அந்த யூடியூப்
ஒரு ஒரு இயற்கையான சூழல்ல
TRAVEL BOY சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் இருக்கணும், யாரு ஷேர் பண்ணணும். எங்களோட மோவர்களை பல பல இதுகளுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார் TRAVEL BOY. எந்த விஷயம் பண்ணாலும் நாட்டுக்கு தெரியப்படுத்துகின்றார்.
ம் ம்
மசாலா அந்த உருட்டுறதை பார்த்தீங்க. மசாலா அடிச்சு கஸ்டமர்ஸ் வெயிட்டிங்கில் இப்போ உண்டுதுண்டு. இப்போ அடுத்தது உண்டு அந்த மசாலாவோட டேஸ்ட்டு தான் இந்த கஸ்டமரை வந்து கேட்க வச்ச காரணம். அடுத்ததோட போறாரு எப்படி?
ஒரு மூணு அடிக்கிறார் வீட்டை வீட்டு.
ஆ ஓ விட்ட விட்ட வேலையை விட்டுறாரு. இந்த அப்படி டேஸ்ட்டு தானே உங்களோட மசாலா
ஒரு ஜங்ஷன் சீனங்குடி சந்தி.
எல்லாம் fresh ஆக உங்களுக்கு சகல எதுவும் fresh ஆக அவடத்தை அவடத்தை எல்லாம் நடக்குது. ஏ சகல எதுவும் fresh ஆக நடக்குது, எல்லாம் fresh ஆக. நீங்கள் ஃபெமிலியோட வந்தால் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு இயற்கையாக ஃபெமிலியோட வந்தீங்கன்னா இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி.
ஆசைப்பட்டதை சாப்பிட்டா உடம்புல வாழ்க்கையை வாழ்க்கை
உன்னோட அந்த கவிதை ஒன்று நீங்கள் எடுத்துடுவீங்க இல்லையே, சோளம் சம்பந்தமான ஒரு கவிதை உண்டு.
கவிதை எடுக்கல.
இங்கே fresh அவங்களும் இங்கே அவடத்தை அவடத்தை எல்லாம் ஆயில் பண்ணி சகல அவங்களும் fresh ஆக சகல விஷயம் நடக்குது. இங்கால உரிபாடுது, அங்கால இது படுது, இங்கால fresh ஆக கிடக்கு, அங்கால பாபிக்யூ பண்ணப்படுது.
Oluvil சீன போட்டு.
நாமளும் உண்ட கையில் எடுத்துக்கிட்டோம். இன்னும் சாப்பிட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரூபா இல்லை.
சாப்பிட்டு பாருங்க,
நாமளும் உண்ட கையில் எடுத்துட்டு இன்னொரு
உங்களோட சாப்பிட்டு பாருங்க.
எல்லாம் சகல மாரி fresh ஆக எல்லாம் வந்து உங்களுக்கு கொல்லியெல்லாம் செய்கிறேனே. எல்லாம் fresh ஆக, கேஸ் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கொல்லியெல்லாம் செய்கிறீங்கண்ணே எல்லாம்.
எல்லாம் மூலிகை வகையான கொடி கேக்கு கேக்கு மதுரை பேப்பு
ஆ எல்லாம்
காயா
சகலதுமே
நெருப்புல சுட்டாலே நீ அடுப்புல சுட்ட மாதிரி தெரியும்.
சுட சுட சுட்ட சோளம் ஃபெமிலி சைதம் வந்து சாப்பிடலாம். ஒளிவில்லை கஸ்டமர் அடுத்த சோளம் அப்படி நடந்துட்டி fresh ஆக நான் எடுத்த ஒரு fresh சோளம் ஒன்று எடுத்தேன். இங்கே நம்மளோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் பாபிக்கு எடுத்திருக்காரு. எல்லாம் பேரும் நீங்கள் பயப்படாங்க. என்ன நினைக்கிறேன்.